வணக்கம். எண்கணித வரிசையில் எந்த மாதம் எந்த தேதியாக இருந்தாலும் எந்த வருடமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்களை அடிப்பதற்கு ஆள் இல்லை. எந்த மாதம் எந்த வருடமாக இருந்தாலும் இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்கள் எல்லா தேதியில் பிறந்தவர்களையும் ஜெயிப்பார்கள். இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்கள் தான் இந்த முப்பத்தி ஓரு தேதிகளிலும் மிக அதிர்ஷ்டமானவர்கள் என்று உறுதியாக கூறலாம். எவ்வளவு சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலும் மிக உன்னத நிலையை அடைவார்கள். தன் திறமையாலேயே முன்னேறுவார்கள். இவர் பெரும்பாலும் நல்ல குடும்பத்திலும் பணக்கார குடும்பத்திலும் கௌரவமுள்ள குடும்பத்திலும் தான் பிறப்பார்கள். அப்படி இல்லாமல் சாதாரண குடும்பத்தில் இருந்தால் கூட ஜாதி மத பேதமின்றி இவர்களை இந்த எண் முன்னேற்றி கொண்டு வரும். நிச்சயமாக மாபெரும் வெற்றிகளை அடைவார்கள். ஜே ஜெயலலிதா என்ற பெயர் இருபத்தி மூன்றிலும் இருபத்தி நான்கிலும் இருந்ததனால்தான் அந்த ஜெயலலிதா அம்மையார் இவ்வளோ பெரிய பதவியை பிடித்தார்கள். இந்த இருபத்தி மூணு என்ற எண் மிக பிரமாதமானது. இது எண் வரிசையில் மிக உத்த உன்னதமான எண்ணாக எண்கணிதம் கூறுகிறது. இவற்றில் இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்கள் எல்லாவற்றையும் ஜெயிப்பார்கள். சாய்பாபா கூட, புட்டபர்த்தி சாய்பாபா கூட இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்கள் என்று சொல்வார்கள். இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்கள் மிக புத்திசாலிகள், வியாபார நுணுக்கம் தெரிஞ்சவர்கள், மிக கெட்டிக்காரர்கள். இவர்களை வெல்ல ஆளே இல்லை. எல்லாவற்றிலும் பூந்து வருவார்கள். எல்லோருக்கும் நண்பர்களாக இருப்பார்கள். தக்க சமயத்தில் உதவியும் செய்வார்கள். இவர்களுக்கு உதவி செய்வதற்கென்றே ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். இவர் எல்லோருக்கும் நல்லவராக இருந்து நல்ல பெயர் எடுத்து நல்லபடியாக வருவார்கள். இவர்கள் எந்த கம்பெனியில் வேலை செய்தாலும் எந்த அரசாங்கத்தில் வேலை செய்தாலும் அந்த கம்பெனியும் அந்த அரசாங்கமும் மிக பிரமாதமான நிலவுக்கு முன்னேறும். இவர்கள் இருந்தாலே அந்த இடம் அதிர்ஷ்டம்தான். அதே போல் இவர்கள் தனியாக தொழில் செய்தால் கூட அது இன்னொருத்தரை சார்ந்தே இருக்கும். இவர் எப்பொழுதும் என்னதான் முன்னேறினாலும் இன்னொருத்தருக்கு இன்னொருவருக்கு கொஞ்சம் உதவி செய்யும்படியாகவே இருக்கும். ஸோ நிறைய பிஏக்கள், அசிஸ்டண்ட்டுகள், அசோசியேட்டுகள், டெப்டி டைரக்டர்ஸ் எல்லாருமே இருபத்தி மூணு இருக்கிறார்கள். இருபத்தி மூணாந்தேதி பிறந்தவர்கள் உதவியாளராக கிடைத்து விட்டால் மிக பிரமாதமான முன்னேற்றத்தை யாரும் அடையலாம். அந்த இருபத்தி மூணாம் தேதி கேப்டனாகவும் இருக்கும், தொண்டனாகவும் இருக்கும். மிக அருமையான மிக அதிர்ஷ்டமான தேதி என்று நம்பலாம். நன்றி, வணக்கம்.